ரொம்ப நேரம் பேசக்கூடாதுன்னா டைம் ஆயிடுச்சு.
ஜெய் பீம், ஜெய் புத்தா. பறையர் இனத்தின் போராளி மாவீரன் பாம் பாக்கியராஜ் அப்படிதான் நான் கூப்பிடுவோம். அவர்கிட்ட வந்து நான் முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக பழகியிருக்கிறேன். முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக எப்படின்னா அண்ணன் பூவை சுமை தாங்கி பூவை மூர்த்தியார்கிட்ட அடிக்கடிக்கு வந்து பாக்கியராஜ் வருவார். அவர் வந்தார்னா உடனே அண்ணன் மூர்த்தி என்ன சொல்வாரு, டேய் வந்துட்ட வர்றான்டா அவன் தம்பி, மாட்டுக்கறி ரெடி பண்றான் அவனுக்கு, மாட்டுக்கறினா உயிர் அவருக்கு. அப்படிப்பட்ட பூவையார் மூர்த்தியார் ஒரு சுமை தாங்கி, பாம் பாக்கியராஜ் என்று ஒரு சுமை தாங்கி, இருவரும் ஒரே சுமை தாங்கி அப்ப ஆயிட்டாங்க. அவரோட வரலாறு வந்து அவர்கிட்ட நிறைய அவர்கிட்ட வந்து நான் பழகி இருக்கிறேன், எத்தனையோ முறை பழகி இருக்கிறேன். என் வீட்டுக்கெல்லாம் வருவார். அதாவது ரத்த சொந்தத்தோட அதிகமான சொந்தம் அவர்கிட்ட நான் பழகிருக்கிறேன். அவர் நாக்கு ஒரு மூணு நாலு இதழ் புக்கு வந்து எழுதியிருக்கிறேன். அதுல ஒரே ஒரு ஆக்டை வந்து ஒரு சின்ன தவறு செஞ்சுட்டேன், சாத்தையார் பாக்கியராஜின்னு போட்டேன். பிரிண்ட் பண்ண பண்ணல பண்ணதுக்கு முன்ன என்னை வந்து கூப்பிட்டாரு. ஆனா அது ஒரு பிட்டு ஒன்று எடுத்துன்னு காட்டினாரு. அவர் காட்டினா, அண்ணா சாத்தையார் இருக்குது, சாத்தை வந்து ராமச்சந்திரன் சாத்தையார் இருக்கிறார், அவர் தானே சாத்தியாரு, நான் சாத்தைய சாத்தையர் தான் நானு. ஆனா வந்து தயவு வந்து சாத்தையார் எடுத்துடு சாத்தை அப்படின்னு சொன்னார். அவர் பற்ற புகையமான ஒரு மனிதன் நம்மளை விட்டு பிரிந்ததுக்கு ரொம்ப வருத்தமா தெரியுது. இந்த நிகழ்ச்சியை சிறப்பாகவும் மகிழ்ச்சியோடும் நடத்தி கொண்டிருக்கும் மக்கள் படை அண்ணன் டாக்டர் மதிப்பரியார்களுக்கு எங்கள் குடிசை மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக என்றும் எப்போதிலும் துணையாக இருப்போம்.